என் குழந்த ஒன்று விளையாண்டுக்கிட்டு இருந்த குழந்த அப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் போனான் ரோட்டுக்கு. அங்கே உள்ள தெருநாய் வந்து கடித்து முட்டி கால் இந்த ஒரு 4-5 இடத்துல கடித்து, மெயினான இது உறுப்பு இது விரையில் வந்து கடித்து அந்த விரை ஒன்று வெளியில் வந்துருச்சு. ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கான் அவன். என்ன சொல்கிறதுன்னு தெரியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்த்தா. ரொம்ப அழுதுகிட்டு தாங்க முடியலை. அதை கொண்டு கேஎம்சி போனோம். அங்கே வந்து பார்க்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு இங்கே பேபி ஹாஸ்பிட்டலில் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இங்கே வந்து பார்த்துட்டு இப்போ வந்து சிகிச்சை எடுத்து பையன் இப்போ வந்து படுத்து 3 மணி நேரம் ஆகும். ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கண் முழிக்கே வந்து 3 மணி நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அதோடு நான் கீழே இறங்கி வந்துட்டேன். என்னை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, வெளியே வந்துட்டாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த நாய் வந்து எங்கள் தெருவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10-20 நாய்கிட்ட தெரியுது. இதெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல கிளியர் பண்ணணும் மாநகராட்சியிலேருந்து. ஆமாம்,
எந்த ஏரியா?
நெற்குன்றம் மேட்டுக்குப்பம் ஜெயராம் நகர் 2வது தெரு. நான் 22வது நம்பர் வீட்டில் இருக்கேன்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண.
ஆமாம், போலீஸில் வந்து சும்மா ஃபார்மாலிட்டிக்கு வந்து எழுதிட்டு போனாங்க. மதுரவாயல் ஸ்டேஷன்லேருந்து வந்தாங்க. ஆமாம், வந்துட்டு அவர் ரிப்போர்ட் மட்டும் எழுதிட்டு போயிருக்காரு. இதுக்கு வந்து நான் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது, நான் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு தான் எழுதிட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு.